இந்த வேதத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ தேவ பிள்ளைகளே, அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் வேதத்தின் மகத்துவங்களை என் ஜனங்களுக்கு நான் எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமா எண்ணினார்கள் என்று சொல்லி ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே கர்த்தர் வேதனையோடு சொல்லுகிறார். என் வேதத்தை என் பிள்ளைகளுடைய கரத்திலே நான் எழுதி கொடுத்தேன். எதற்காக? நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, நான் தேவனுடைய நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, தலைமுறை தலைமுறையாய் தேவனுடைய ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாய் நான் காணப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் பைபிளை கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆனா எந்த அளவுக்கு நம்ம போன வருஷம் நேசிச்சோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்க. அல்லேலூயா. ரேஷன் கடையை நேசிச்ச நாட்கள் ஏராளம் உண்டு. சில பரிசுகளை எதிர்பார்த்த நாட்கள் நிறைய உண்டு. இப்படி நிறைய காரியத்தை நம்ம நேசிக்கிறோம். ஆனா தெய்வ பிள்ளைகளே, பைபிளை நீங்க நேசிப்பீங்கன்னா உலகத்துல நீங்க எதையெல்லாம் விரும்புறீங்களோ அதையெல்லாம் இந்த பரிசுத்த வேதாகமம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அல்லேலூயா. ஒரு சாட்சியை நான் சொல்லுகிறேன். கேரளா பகுதியிலே PK Achari அப்படின்னு ஒரு தேவ மனிதர் இருந்தார். சொல்லுங்க, ஆசாரி இல்ல ஆச்சாரி. சொல்லுங்க, PK Achari அப்படிங்கிற ஒரு தெய்வ மனிதர். இப்பொழுது இல்லை, அவர் பரலோகத்துக்கு போயிட்டார். நல்ல ஒரு வல்லமையால் தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனிதன். அவர் மூலமாய் அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் கேரளா பகுதியில் ஏராளமாய் கர்த்தர் செய்திருக்கிறார். கேரளாவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அநேகர் எங்க இருக்கிறாங்க? அமெரிக்கா தேசத்திலே குடியிருக்கிறார்கள். அப்ப கேரளா வாழ் அமெரிக்கர்கள், அதாவது கேரளாக்காரங்க தான், மலையாளிகள் தான். ஆனால் அவர்கள் அமெரிக்காவிலே பூர்வபூர்வமாய் செட்டில் ஆகி அங்கே வாழ்ந்து கொண்டு வருகிறவர்கள். இந்த PK ஆச்சாரியை ஒரு 3 நாள் கன்வென்ஷன் கூட்டத்துக்கு கலிபோர்னியா மாநிலத்துக்கு அழைத்திருக்கிறார்கள். இவருக்கு படிப்பறிவு கிடையாது. இவர் 2ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறார். ஃப்ரம் 2, 2 தான் படிச்சிருக்கார். 2 படிச்சிருக்கிறவங்கள கரங்களை வைத்தி காமிங்க. தோத்துறோம். அல்லேலூயா. 2 தான் படிச்சிருக்கார். இப்ப 2ஆம் கிளாஸ் படிச்ச இவரை அமெரிக்கா தேசத்துல இருக்கக்கூடிய அந்த மலையாளி மக்கள், இந்த பிரசங்கியார் எங்க தேசத்துக்கு வந்து, அமெரிக்கா தேசத்துக்கு வந்து ஒரு 3 நாள் பேசணும் அப்படின்னு இவருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு இவரை கூப்பிட்டுட்டாங்க. இப்ப இவர் விமானத்துல ஏறி எங்க போயிட்டார்? அமெரிக்காவில் போய் இறங்கி இருக்கிறார். 2ஆம் கிளாஸ் படிச்ச PK Achari. இப்ப இவரை ஏர்போர்ட்ல இருந்து இவரை welcome பண்ணி ரிசீவ் பண்ணி அழைத்து கொண்டு போவதற்கு 4 பேர் கோட்டு சூட்டு போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. இவர் கையில ஒரு பெரிய சூட்கேஸை வைத்திருக்கிறார். இந்த 4 பேர் வந்து, ஐயா உங்க சூட்கேஸை கொடுங்க, வாங்க நம்ம போவோம்னு சொல்லி அழைத்து கொண்டு போகும் பொழுது முன்னாடி போகிறார்கள், இவர் பின்னாடி வந்து கொண்டிருக்கிறார். முன்னாடி போன 4 பேரை கொஞ்சம் திரும்பி பார்த்திருக்கிறாங்க. பின்னாடி இந்த ஊழியக்காரர் ஒரு பெரிய பைபிளை தலை மேல வச்சுட்டு நடந்து வந்தாராம். கலிபோர்னியா ஏர்போர்ட்ல தலை மேல வச்சுட்டு இவர் நடந்து போனாராம்.
இப்ப இந்த 4 பேர்ல 2 பேர் முன்னாடி வந்து, ஐயா இது இந்தியா கிடையாது, இது அமெரிக்கா, இங்க நீங்க பைபிளை தலைக்கு மேல வச்சுட்டு போனீங்கன்னா 4 பேர் உங்களை ஒரு மாதிரி பார்ப்பான், கேவலமா பேசுவான், தயவு செய்து பைபிளை நீங்க எங்க கிட்ட கொடுங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னாரா, ஒண்ணுக்கும் உதவாத 2ஆம் கிளாஸ் படிச்ச இந்த PK ஆச்சாரிய அமெரிக்கா வரைக்கும் கொண்டு வந்தது இந்த பரிசுத்த வேதாகமம் அப்படின்னாராம். அல்லேலூயா. நான் 2ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன். 2ஆம் கிளாஸ் படிச்ச இந்த மனிதனை அமெரிக்கா தேசத்துக்கு கொண்டு வந்தது நான் படித்த படிப்பு அல்ல, நான் நேசித்த இந்த பரிசுத்த வேதாகமம் என்றாராம். நீங்க உலக மேப்ல பாருங்க, கேரளா கீழே கிடக்கும், அமெரிக்கா மேல கிடக்கும். பார்த்திருக்கீங்களா? உலக மேப்ல பார்த்திருக்கீங்களா? கேரளா கீழே கிடக்கும், இந்தியா கீழே கிடக்கு, அதுலேயும் கேரளா கீழே கிடக்கு. கீழே கிடக்கிற PK ஆச்சாரிய மேலே கொண்டு போனது பைபிள் ஆக்கும். எத்தனை பேருக்கு புரியுது? நான் சொல்றேன், படிப்பு இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்குதோ இல்லையோ, பொருளாதாரம் இருக்குதோ இல்லையோ, உலக ஞானம் இருக்குதோ இல்லையோ, வேதத்தை நேசிக்கிற அறிவு இருந்தால் போதும், கர்த்தர் கீழே இருக்கிற உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மேலே கொண்டு போய் வைப்பார். கையை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். நல்லா கையை தட்டி ஹல்லேலூயா. இப்ப நான் இருக்கிறவங்களை நான் என்ன படிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க? யோசிக்க, படிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் 2 நாடுகளுக்கு போயிருக்கிறேன். எதனால? பரிசுத்த வேதாகமம். அல்லேலூயா. என் பையன் சொல்லுவான், 9 வயசு ஆகுது. அவன் சொல்லுவான், எப்பா எப்போ பார்த்தாலும் பைபிள் எடுத்துக்கிட்டே இருக்கிய, இன்னைக்கு லீவில் இருக்க, இன்னைக்காவது என் கூட விளையாட வாங்க அப்படிமா. அப்போ நான் சொல்லுவேன், ஏண்டா உங்கள் அப்பா இன்னைக்கு உசுரோடு இருக்கிறது பைபிள், நீ விதவிதமாக ட்ரெஸ்ஸு உடுத்துறது பைபிள், நல்லா சாப்பிட்றது பைபிள், இந்த வீட்டை கொடுத்தது பைபிள், எல்லாமே பைபிள் தான். அல்லேலூயா. நான் சொல்றேன், தமிழ் உங்களுக்கு வாசிக்க தெரியுமா? இந்த பைபிளை நேசிச்சு வாசிங்க, உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவா. அல்லேலூயா. உங்க வாழ்க்கை தலைகீழாய் மாறும். இந்த பரிசுத்த வேதாகமத்தை கரத்தில் ஏந்தின ஒருவனையும் கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். உங்களை கர்த்தர் மேன்மையாக வைப்பார், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். இரவும் பகலும் இந்த வேதத்தின் மீது ஒரு வாஞ்சை, ஒரு தாகம். காலையில வரும்பொழுது எப்போ பைபிளை வாசிக்கலாம், மாலை வரும்பொழுது எப்போ கொஞ்சம் நேரம் கிடைக்கும் பைபிளை வாசிக்கலாம், இரவு வரும்பொழுது எப்போ கொஞ்சம் நேரம் கிடைக்கும் பைபிள் வாசிக்கலாம். இப்படி நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வேதத்தை நீங்கள் திறந்து வாசிக்க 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 இந்த வேத வசனம் உங்களை கீழே விடாது. இந்த வேத வசனம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கன்மலையின் உச்சியில கொண்டு போய் வைக்கும். 4 பேர் உங்களை பார்த்து உங்களை குறித்து பேசக்கூடிய அளவுக்கு கர்த்தர் வைப்பார். 4 பேர் உங்க குடும்பத்தை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு நிலைக்கு கர்த்தர் உங்க குடும்பத்தை கொண்டு போய் வைப்பார். என் குடும்பத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு முதலூர்ல வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்க அப்பா பேர் வெளியே தெரியுதோ இல்லையோ, என் பேரை சொன்னா கண்டிப்பா தெரியும். அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாத இன்னைக்கு என்னை கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்க ஒரே காரணம் என்ன தெரியுமா? நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு பச்சிளம் பிள்ளை தாயின் பாலுக்காக ஏங்குவதை போல இந்த வசனத்தை புரியுதோ புரியலையோ திறந்து வாசித்துக்கிட்டே இருப்பேன். அதனால தான் இன்னைக்கு நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன். அப்போ வேதத்தை என்ன செய்யுங்க?
வாசிங்க, வேதத்தை நேசிங்க, உட்கார்ந்து வாசிங்க. வேதம் சொல்லுகிறது, நீ வேதத்தை மறந்தால் எவ்வளவு வேதனை பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்தில் வேதத்தை மறந்துறதுனால தான் பிள்ளைகளுக்கு கடன் பிரச்சனையில் கிடக்காங்க, பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் கிடக்குறாங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு பாட்டி எனக்கு தெரியும், என் மனைவியுடைய பாட்டி, அம்மா பெத்த அம்மா, என் மனைவி என் மாமியாரை பெத்த தாய், இப்போ 2 வருஷம் தான் இறந்து, நல்ல ஆரோக்கியமாக இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, டெய்லி கண்ணு தெரியுதோ இல்லையோ அப்படியே பைபிளை கொட்டை புளியங்கொட்டை சைஸில் பெரிய பைபிளை வச்சு இப்படி வாசித்துக்கிட்டே இருக்கும் பாட்டி. அந்த பாட்டிகிட்ட கேட்டால் சொல்லும், நான் பைபிளை மறந்தேன்னா கர்த்தர் என் சந்ததியை மறந்துடுவார், அதனால நான் ஒவ்வொரு நாளும் பைபிளை வாசிப்பேன். நான் சொல்லுவேன், அந்த பாட்டி வாசித்தனால தான் இன்னைக்கு என் பொண்டாட்டி ஜீவனோடு இருக்கிறான். எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. ஆகவே தாய்மார்களா இருக்கிறீங்க, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் சூப்பராக அமைவதற்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பைபிளை வாசிங்க, சரியா? கொஞ்சம் சின்ன எழுத்து பைபிள் கண்ணு தெரியல அப்படின்னா புளியங்கோட்டை சைஸில் பெரிய பெரிய பைபிள்லாம் இன்னைக்கு விற்குது. எவ்வளோ செலவு பண்றோம், ஆமா தானே? பெரிய பைபிள்லாம் இன்னைக்கு விலை கம்மி தான். 500 ரூபாய்க்கெல்லாம் சூப்பர் பைபிள் என்ன செஞ்சிடலாம், வாங்கிடலாம். உங்களுக்கு புரியலன்னா நான் சார்கிட்ட சொல்லுங்க, அழகான பைபிள் என்ன செய்வாங்க. நீங்க எல்லாரும் பைபிளை வாசிங்க, 2025 சூப்பரா இருப்பீங்க.